அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா? அடுத்தது பாத்தீங்கன்னா கேட்டை. அடுத்த நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். பிச்சாண்டார். இப்போ நான் எழுதுறது நீங்க எழுதிக்கிறது ரொம்ப நலம். ஏன்னா உங்களுக்கு வாயில சொல்லிட்டே போகல அப்படின்னா வாயில சொல்றதை விட இது பார்க்கும்போது உங்களுக்கு சீக்கிரமா புரியும் அப்படிங்கிறது தான். பிச்சாண்டார் கோயில் அப்படிங்கிறது சொல்லலாம், இல்லைன்னா உத்தமர் பிச்சாண்டார் கோயில் என்கிற உத்தமர் கோயில், திருச்சி மும்மூர்த்தி ஸ்தலம் இது. புரியுதுங்களா? இது வந்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரங்கிறது வந்து ரொம்ப பலம், ஒரு தெய்வ பலம் கொண்ட நட்சத்திரம் கேட்டை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே பலம் அதிகங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரம் சரியில்லை அந்த அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா நட்சத்திரமும் பலம். அந்த தசா காலங்கள் வரும்போது நம்ம விஷயங்களை அனுபவிக்கிறோம், ஒண்ணு அனுபவிக்காம இருக்கிறோம். எல்லா காலத்திலயும் நம்ம அனுபவிக்கணுங்கிறது தான் இப்ப நான் அந்த பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப கேட்டை நட்சத்திரம் பிச்சாண்டார் கோயில் என்கிற உத்தமர் கோயில், திருச்சி, இது மும்மூர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இந்த கோயிலுக்கு வெண்பொங்கல் நீங்க செஞ்சுட்டு கொடுக்கணும். வெண்பொங்கல் தான் இந்த கோயிலுக்கு நீங்க கொடுக்க வேண்டியது. நம்ம யாருக்கு நம்ம உதவி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநங்கை, திருநங்கை உடல் ஊனம் உடல் ஊனம். இந்த கேட்டை நட்சத்திரக்காரங்கள் திருநங்கை உடல் ஊனம் இவர்களுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த திருநங்கையிலேயே உடல் ஊனமா இருப்பாங்க இல்லையா, அவங்கள மட்டும் நீங்க கண்டுபிடிச்சு ஒருத்தர் உதவி செஞ்சிட்டீங்கன்னா நீங்க தான் ராஜா. என்கிட்ட நீங்க தாராளமா ஃபைட் பண்ணலாம், நான் பண்ணியிருக்கேன், எனக்கு என்ன ஆகலை அப்படின்னு நீங்க தாராளமா கூப்பிடலாம். ஏன்னா திருநங்கையில ஒரு உடல் ஊனமுற்றவர்களை பார்க்கவே முடியாது, புரியுது? ஏன்னா அவங்க தெய்வ அம்சம். அப்படி ஒருத்தர் இருந்து அவங்களுக்கு நீங்க ஒரு நேர சாப்பாடு, அது என்ன உங்களுக்கு ஒரு என்ன அவங்களுக்கு உதவி செய்யணுமோ செஞ்சீங்கன்னா நீங்க இப்பிரிவிலே ராஜா தான். அந்த அளவுக்கு அது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு தேடுதல் வேட்டைன்னு சொல்லுவாங்களா, அதிசய பொருளை தேடணும்னா அதுதான் அந்த இது. அதனாலதான் உடல் ஊனமுற்றவர்களுக்கு நீங்க கொடுக்கணும். அடுத்தது உடல் கம்பளி வாங்கி, ரோட்டோரத்துல இருக்காங்களா அவங்களுக்கு கம்பளி, நம்ம போர்வை வாங்கி கொடுக்க கூடாது, கம்பளி வாங்கி கொடுக்கணும். கம்பளிங்கிறது ஆடு ஆடு மாடு அதுல இருந்து தயார் பண்றது இல்லையா? அப்ப கம்பளி வாங்கி கொடுக்கணும். அந்த கம்பளி வாங்கி கொடுக்கும்போது என்ன ஆகும், அது ஒரு ஜீவன்ல இருந்து எடுக்கக்கூடியது. அப்ப உங்களுடைய கர்மா உடனே நிவர்த்தி ஆயிடும். ஓகேங்களா? செருப்பு, செருப்பு வாங்கி கொடுக்கணும். அப்ப இந்த செருப்பு யாருக்கு வாங்கி கொடுக்கணும்? நடக்க முடியாம அவங்க வந்து செருப்பு இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனா இந்த காலுல நடப்பாங்க தெரியுங்களா, அவங்கள நீங்க கண்டுபிடிக்கணும். கா ஏதாவது ஒரு உதவியாவது செய்யுங்க, அது போதும். காலுல வச்சு தேய்ச்சி நடப்பாங்க, அவங்களுக்கு செருப்பு மாதிரி ஏதாவது ஒரு உதவி செய்து அதை அவங்களுக்கு நீங்க ஒரு ஃபார்முலா பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க நடக்க முடியாதவங்க முட்டியில நடந்து தேய்ச்சிட்டு வருவாங்க. அவங்களுக்கு செருப்பு மாதிரி ஏதாவது நீங்க செயல்படுத்தி கொடுங்க, அது உங்களுக்கு சூப்பரா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிடும் உங்களுடைய இந்த நட்சத்திரம். ஓகேவா? உங்களுடைய மரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கற்பக விருட்சம், பிராய் மரம். இந்த மரத்தை தான் நீங்க போய் நர்சரியில கேட்கணும். சும்மா அப்புறம் என்ன சொன்னாங்களே என்ன சொன்னாங்கன்னு நீங்க கேட்க கூடாது. பிராய் மரம், இந்த மரத்தை வாங்கி காப்பு கட்டி அதை உங்களுடைய நட்சத்திரம், ராசி, குலதெய்வம், உங்க பேரெல்லாம் இருபத்தேழு இருபத்தேழு முறை சொல்லி பூஜை பண்ணி தான் நீங்க அதை எடுக்கணும். அந்த வழிமுறையை முதலே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, புரிஞ்சுதா உங்களுக்கு? பிச்சாண்டார் கோயில் என்கிற உத்தமர் கோயில் அது. திருச்சி மும்மூர்த்தி ஸ்தலம். மும்மூர்த்தி ஸ்தலங்கிறது வந்து விசேஷம் தானே. நோட் பண்ணிட்டீங்களா? அடுத்ததுக்கு போய்க்கலாமா?